வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார நம்ம கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த விஷயம், எப்பொழுது நீங்கள் உண்மையான ஆன்மீகத்தன்மையை உணரப்போகிறீர்கள்? இந்த சிந்தனை பார்த்தீங்கன்னா ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து தாங்க நம்ம எடுத்து சிந்திக்க போறோம். வாங்க, ஓஷோ என்ன சொல்றாருன்னு பாருங்க. மக்கள் தியானம், வழிபாடு மற்றும் புதிய வாழ்க்கை முறைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆழமான தேடலும் மிக அடிப்படையான தேடலும் என்னன்னு பாத்தீங்கன்னா, எவ்வாறு மீண்டும் இயற்கையில் வேரூன்றியவர்களாக இருப்பது அப்படிங்கிறதா தான் இருக்கும். அதை தியானம்னு சொல்லுங்க, இல்ல வழிபாடு என்று அழையுங்கள், அல்லது உங்களது விருப்பப்படி எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக்கங்கப்பா. ஆனா எவ்வாறு மீண்டும் இயற்கையில் வேரூன்றியவர்களாக மாறுவது அப்படிங்கிறதாப்பா இங்க அடிப்படையான விஷயம் அப்படிங்கிறாருங்க. இயற்கையை வெல்ல வேண்டும் என்கிற நம்முடைய முட்டாள்தனமான எண்ணத்தினாலதான் நாம் வேரோடு பிடுங்கப்பட்ட மரங்களாக இன்னைக்கு மாறி நிக்கிறோம்ப்பா. நம்மை தவிர வேறு யாருமே அதற்கு பொறுப்பில்லை அப்படிங்கிறாருங்க. ஓசோ சொல்றாருங்க, நம்ம எல்லாருமே இயற்கையினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறோம்ப்பா. ஒரு அங்கம் எப்படிப்பா முழுமையை வெல்ல முடியும்? அதனால அதோட நட்பை வளர்த்து கொள்ளுங்கள், அதனை நேசியுங்கள், அதனுடன் முழு நம்பிக்கை உணர்வு கொள்ளுங்கள். மெல்ல மெல்ல அந்த நட்பில், அந்த நேசத்தில், அந்த முழுமையான நம்பிக்கை உணர்வில் அந்யோன்யம் ஏற்படுதுப்பா. நீங்க நெருங்கி வர்றீங்க, இயற்கையும் உங்களிடம் நெருங்கி வருது. இயற்கை தன்னுடைய ரகசியங்களை எல்லாம் உங்ககிட்ட வெளிப்படுத்த ஆரம்பிக்குது. அதனுடைய உச்சமான ரகசியம் என்னன்னு பாத்தீங்கன்னா இறைநிலைப்பா அப்படிங்கிறாருங்க. உண்மையிலேயே இயற்கையின் நண்பர்களாக இருப்பவர்களுக்கு மட்டுமே இது வெளிப்படுத்தப்படுதுப்பா அப்படிங்கிறாருங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை இயற்கையோட இறைநிலையோட நெருக்கமா வரணும் அப்படின்னா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்தே ஆரம்பிங்கப்பா அப்படிங்கிறாருங்க. வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு தேடல், ஒரு முடிவில்லாத தேடல், ஒரு தீவிரமான தேடல், ஒரு நம்பிக்கை இல்லாத தேடல். நாம் என்னன்னே தெரியாத விஷயத்துக்கு தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். தேடுதலுக்கான ஒரு ஆழமான உந்துதல் இருக்குது. ஆனா எதை தேடுறோம் என்பது யாருக்குமே தெரியறதே இல்லை. உங்களுக்கு எது கிடைச்சாலும் எதுவுமே உங்களைய திருப்திப்படுத்துறதே இல்லை. அது திருப்தியான மனநிலை யாருக்குமே இருக்கிறதே இல்லைங்க. ஏமாற்றம் தான் மனித இனத்தினுடைய விதி அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிறாருங்க ஓஷோ. ஏன்னா எந்த பொருளுமே அதை நீங்கள் அடைந்த அந்த கணமே அது அர்த்தமற்றதாக மாறிடுதுங்க. நீங்க மீண்டும் மீண்டும் தேட ஆரம்பிக்கிறீங்க. ஒரு பொருள் வேணும்னு அதை நோக்கி போய்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ ஒரு பெரிய வீடு கட்டணும், பெரிய அளவுல கட்டணும்னு நீங்க அதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. அதை அந்த நோக்கத்தை, அந்த விஷயத்தை நீங்க அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ளார ஒரு நிம்மதி இருக்கா? ஆஹா அப்படின்னு ஏதாவது இருக்கா? அந்த ஆனந்தம், அந்த நிறைவு இருக்கா அப்படின்னு அதான் ஓஷோ கேக்குறாங்க. ஒரு பொருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த கணமே உங்களுடைய அந்த தேடுதல் அர்த்தமற்றதாக போயிருதுப்பா. இப்ப மீண்டும் நீங்க என்ன பண்றீங்க? தேட ஆரம்பிக்கிறீங்க. ஒரு வீடு கட்டிட்டோம்னா என்ன என்ன பண்றோங்க, இன்னும் நாலு வீடு வாங்கலாமா அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரியே நோக்கி போயிட்டே இருக்கு. முடிவுல என்னதான் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு கேக்குறாருங்க ஓஷோ.
அப்ப உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சாலும் சரி கிடைக்கலைனாலும் சரி, அங்க தேடல் அப்படிங்கிறது தொடர்கிறது. உங்களிடம் என்ன இருக்கிறது, உங்களிடம் என்ன இல்லை என்பதெல்லாம் தொடர்பற்றதாக இருக்கு. தேடல் எப்படியும் என்ன பண்ணுதுங்க, தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. நம்ம கிட்ட ஏழைகள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், பணக்காரர்கள் தேடுறாங்க, நோயற்றவர்கள் தேடுறாங்க, நோய் நோய் இல்லாம வாழ்நாள் முழுவதும் நலமாக இருக்கிறவங்களும் என்ன பண்றாங்க, தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அதிகாரத்தில் இருப்பவர்கள், அதிகாரமற்றவர்கள், விவேகம் உள்ளவர்கள், விவேகமற்றவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா எதை தேடுறோம் அப்படின்னு யாருக்குமே துல்லியமாக தெரியறதே இல்லைங்க. அதுதான் விஷயம் அப்படிங்கிறாருங்க ஓஷோ. இந்த தேடல் இது என்ன, இது எதற்காக இருக்கிறது என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்றுப்பா. மனிதனுக்குள்ளார, மனித மனதிற்குள்ளார ஒரு வெற்றிடம் இருப்பது போல தோன்றுது. மனித சிந்தையின் கட்டமைப்பிலேயே ஒரு குழி இருப்பது போல தோணுது. இது ஒரு கருப்பு குழிப்பா. அதனுள்ளே பொருட்களை வீசிக்கொண்டே இருக்கிறீங்க, அது மறைஞ்சுக்கிட்டே இருக்கு. எதுவுமே அதை நிரப்புற மாதிரி தெரியல, எதுவுமே நிறைவு பெற உதவுவது போலவும் இங்க தெரியல. இது ஒரு அமைதியற்ற தேடலாக இருக்குதுப்பா. அதை நீங்க இம்மையிலையும் தேடுறீங்க, மறுமையிலையும் தேடுறீங்க. அதாவது இப்பிறவியிலையும் தேடுறீங்க, மறுபிறவியிலையும் தேடக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. சில சமயங்கள்ல நீங்க பணத்துல, அதிகாரத்துல, கௌரவத்துல தேடுறீங்க. இது ஒரு விதமான தேடலாக இருக்கு. இன்னும் வேற சில சமயங்கள்ல அத கடவுள்கிட்ட அன்பில், தியானத்துல, ஆனந்தத்துல, பிரார்த்தனையில தேடுறீங்க. அப்ப எல்லா தேடல்களும் எப்படி இருக்குங்க, தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க பணத்துல தேடுறீங்க, பொருளாதாரத்துல தேடுறீங்க, வாழ்க்கை முறைகள்ல என்னென்ன வசதிகள் வேண்டுமோ எல்லாத்துலயும் தேடுறீங்க, அதுவும் தொடர்ந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அப்ப நான் ஆன்மீகத்துல போறேன் அப்படின்னா இதுவும் என்ன பண்ணுதுங்க, நான் வாழ்நாள் பூரா நம்மளுக்கு தொடர்கதையா தான் இருக்கு. அப்ப மனிதன் எப்படி இருக்கிறான்னு ஓஷோ சொல்றாங்கன்னா, மனிதன் தேடல் இன்னும் நோயுற்று இருப்பது போல எனக்கு தோணுதுப்பா அப்படிங்கிறாருங்க. இத ஓஷோ மாமன்னர் அலெக்சாண்டரை பத்தி சொல்லி இன்னும் நம்மளுக்கு தெளிவா விளக்குறாரு பாருங்க. மாமன்னர் அலெக்சாண்டர் உலகை வெற்றி கொண்டவராக மாறிய அந்த தினத்துல தன்னுடைய அறையின் கதவுகளை அடைத்துவிட்டு அழ துவங்கினார் என்று கூறப்படுதுப்பா. அது உண்மையாக நிகழ்ந்ததா இல்லையா என்பது எனக்கு தெரியாதுப்பா. ஆனா அவர் சிறிதளவேனும் அறிவுத்திறன் உடையவராக இருந்திருப்பாராயின் அது நிகழ்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறாருங்க. அவருடைய தளபதிகள் மிகவும் குழம்பி போயினர். என்ன காரணங்க, ஏன் குழம்புனாங்க? ஏன்னா அன்றைய தினம் என்னதுங்க, உலகையே வெற்றி கொண்ட தினம். அவருடைய வாழ்நாள் விருப்பமாக அதுதான் இருந்துச்சு. அது அன்னைக்கு நிறைவேறி இருந்துச்சு. அப்புறமும் ஏன் இவர் போய் அழறாரு அப்படின்னு தளபதிகள் குழம்பி போயிருந்தாங்க. என்ன நேர்ந்தது? அலெக்சாண்டர் அழுது அவர்கள் பார்த்ததே இல்லை. அவர் அந்த மாதிரியான மனிதரும் இல்லை. அவர் ஒரு மாபெரும் போர் வீரர். அவரை அவர்கள் மிகவும் நெருக்கடியான நிலைகளில், வாழ்வு மிகவும் அபாயகரமானதாக இருந்த, மரணம் மிகவும் அண்மையில் இருந்த சூழ்நிலையையும் அவர்கள் பார்த்திருக்கிறாங்க.
அப்பேற்பட்ட சூழ்நிலையில் கூட ஒரு துளி கண்ணீர் கூட அலெக்சாண்டரின் கண்களிலிருந்து வெளிவருவதை அவர்களால் பார்க்க முடிந்ததில்லை. அவர் துணிவிழந்து நம்பிக்கை இழந்து இருந்த ஒரு கணத்தை அவர்கள் பார்த்ததே இல்லை. இப்பொழுது அவருக்கு என்ன ஆயிற்று? அவர் வெற்றி பெற்றிருக்கும் பொழுது அவரும் அவர் உலகின் மாமன்னராகி இருக்கின்ற இந்த தருணத்தில் ஏன் அவர் இப்படி ஏன் அழுது கொண்டிருக்கிறார்? அதனால போர் வீரர்களுக்கு கொஞ்சம் அச்சம் ஏற்பட்டுச்சு. என்னவாக இருக்கும் அப்படின்னு அவர்களும் குழம்புறாங்க. உடனே கதவை தட்டிவிட்டு உள்ள போய் கேக்குறாங்க, என்ன ஆயிற்று உங்களுக்கு, ஏன் இப்படி குழந்தை மாதிரி அழறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, இப்பொழுது நான் வெற்றி அடைந்து விட்டதால் இது ஒரு தோல்வி என்பதை நான் அறிகிறேன். உலகை வெல்ல வேண்டும் என்கிற இந்த மடத்தனத்தை நான் ஆரம்பித்த பொழுது எந்த இடத்துல நான் இருந்தனோ அதே இடத்துல நான் இப்பவும் இருக்கிறேன். இந்த விஷயம் எனக்கு இப்பொழுது தெளிவாக விளங்கிருச்சு. ஏன்னா வெல்வதற்கு இனி வேறு எந்த உலகமும் இல்லை. அப்படி இருந்திருந்துச்சு அப்படின்னா நான் அந்த பயணத்திலேயே அப்படியே இருந்திருப்பேன். நான் மற்றொரு உலகை வெல்ல ஆரம்பித்திருக்க முடியும். இப்பொழுது வெல்வதற்கு அப்படின்னு வேறு எந்த உலகமுமே இல்லை. இப்ப செய்யறதுக்கு அப்படின்னு என்கிட்ட வேற எந்த செயலுமே இல்லை. திடீர்னு நான் என்னிடமே திரும்பி வந்து விட்டேன், என்ன பார்க்க ஆரம்பிச்சுட்டேன் அப்படிங்கிற அலெக்சாண்டர் சொல்றாருங்க. ஓசோ சொல்றாருங்க, வெற்றி பெற்ற ஒரு மனிதர் எப்பொழுதுமே இறுதியில் தன்னிடமே திரும்பி வந்து சேர்கிறார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நரகத்தின் வேதனைகளை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். ஏன்னா அவர்கள் தம் வாழ்நாள் முழுவதையுமே வீணடிச்சிட்டாங்க. அவர் நீண்ட காலமாக தேடிக்கொண்டே இருந்திருக்கிறாரு. தன்னிடம் இருந்த அனைத்தையும் பணயம் வச்சுட்டாரு. இப்பொழுது வெற்றியாளராக இருக்கிறாரு. ஆனா அவருடைய இதயம் எப்படி இருக்குங்க? காலியாக இருக்கு. அவருடைய ஆன்மா எப்படி இருக்குங்க? அர்த்தமற்றதாக இருக்கு. அங்கு எந்த நறுமணமும் இல்லை, எந்த ஆனந்தமுமே இல்லை. அதனாலதான்ப்பா உங்ககிட்ட சொல்றேன், நீங்க எதை தேடுறீங்க என்பதை துல்லியமாக தெரிந்து கொள்வதுதான்ப்பா முதல் படிங்கிறாருங்க ஓஷோ. அத நான் வலியுறுத்தி சொல்றேன். ஏன்னா நீங்க தேடும் பொருளின் மீது உங்களுடைய பார்வை நிலை பெற நிலை பெற அந்த பொருள் மறைய ஆரம்பிக்குதுப்பா. நம்ம எல்லாருமே பார்த்தோம்னா வெளியில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்னு சொல்றாரு பாருங்க. நம்முடைய புலன்கள் எல்லாம் வெளிநோக்கியே இருக்குதுப்பா. கண்கள் வெளியே திறக்குது, கைகள் வெளியே நகருது, விரியுது, கால்கள் வெளிப்புறமாக நகருது, காதுகள் வெளி சப்தங்களை ஓசைகளை எல்லாம் கேக்குது. உங்களுக்கு எவையெல்லாம் எளிதாக கிடைக்கிறதோ அது எல்லாமே வெளிநோக்கியே இருக்குதுப்பா. ஐம்புலன்களும் வெளிநோக்கியே நகருது. நீங்க அங்கு தேட ஆரம்பிக்கிறீங்க. நீங்க பாக்குற இடத்துல, உணர்கின்ற தேடுகின்ற இடத்துல நம் புலன்களின் ஒளி வெளியே விழுகிறது. ஆனால் தேடுபவர் எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிறாருப்பா.
இதுல இரண்டு பிரிவுகள் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. தேடுபவர் அப்படிங்கிறவரு உள்ளே இருக்கிறாரு, ஆனா வெளியே ஒளி இருக்கிறதுனால தேடுபவர் வெளியே தமக்கு நிறைவு தரக்கூடிய ஏதோ ஒன்றை கண்டுபிடிக்கும் முயற்சியில ஒரு குறிக்கோளை அடையக்கூடிய நோக்கத்தோடையே தேட ஆரம்பிக்கிறார். எப்பவும் உங்களுக்கு நிகழப்போவதும் இல்லை, உங்கள் வாழ்க்கையை அது நிறைவு செய்ய போவதும் இல்லை கண்டிப்பாக அப்படிங்கிறாருங்க. நம்மளுக்கு ஓஷோ அற்புதமா எப்படி நீ உள்ள போகணும் அப்படின்னு எடுத்துரைக்கிறார் பாருங்க. கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்க. திடீர்னு நீங்க வெளியில இருந்து இந்த மாதிரி புற உலக விஷயங்கள்ல இருந்து நீங்க உள்ள வரும் பொழுது உங்களுடைய சொந்த வீடே இருட்டாக தெரியுதுப்பா உனக்கு. ஆனா நீங்க சிறிது நேரம் அமர்ந்திருந்தீங்க அப்படின்னா மெல்ல மெல்ல அந்த இருள் மறையுதுப்பா. அங்க அதிக வெளிச்சமாக இருக்குதுப்பா. உங்களுடைய கண்கள் உள்ளே இருக்கும் ஒளிக்கு தகுந்தவாறு பொருந்தி இருக்கு. தொடர்ந்து பல ஜென்மங்களாக நீங்கள் வெளியே வெப்பமான சூரிய ஒளியில் இருந்திருக்கிறீர்கள், இந்த உலகத்தில் இருந்திருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் உள்ளே செல்லும் பொழுது எவ்வாறு உள்ளே நுழைவது, உங்களுடைய பார்வையை எவ்வாறு மாற்றி அமைப்பது என்பதை நீங்கள் முற்றிலுமாக மறந்து போய் கிடக்குறீங்கப்பா. உள்நோக்கி உங்களுடைய உள் வெளிச்சத்தை பார்க்கறதுக்கு தியானம் என்பதுதான்ப்பா சிறப்பான ஒரு ஆயுதம். அப்ப தியானம் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பார்க்கும் கருவி உங்களுடைய கண்களை ஒளிக்கு தகுந்தவாறு மாற்றி அமைத்து பொருந்துமாறு செய்வதுதான்ப்பா தியானம், வேற ஒண்ணும் இல்லப்பா அப்படிங்கிறாருங்க. இதத்தான்ப்பா நம்ம நாட்டுல மூன்றாவது கண் அப்படின்னு சொல்றாங்க. உள்நோக்கி இருக்கக்கூடிய அந்த வெளிச்சத்தை பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான்ப்பா மூன்றாவது கண்ணு சொல்றாங்க அப்படிங்கிறாருங்க நம்ம நாட்டுல. அது மெல்லிய இருளை மறைக்கக்கூடியது. ஒளியை உணர ஆரம்பிக்கிறீங்க. நீங்க தொடர்ந்து உள்ள பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதற்கு சிறிது காலம் ஆகும். மெல்ல மெல்ல படிப்படியாக உள்ளே ஒரு அழகான ஒளியை உங்களால உணர ஆரம்பிக்க முடியும். அது சூரியனை போன்ற தாக்கக்கூடிய ஒளியாக இருக்காதுப்பா. அது நிலாவை போன்றது. அது கூசச் செய்யறது கிடையாது. பளிச்சென்று மிக பிரகாசமாக மின்னுவது கிடையாது. அது மிகவும் குளுமையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அது வெப்பமாக இருக்காது. அது கருணையோடு ஆறுதல் அளிப்பதாக இருக்குதுப்பா. அது ஒரு நோய் தீர்க்கும் மருந்துப்பா, புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாருங்க. கூடிய விரைவில் நீங்கள் உள் ஒளிக்கு பழகிவிட்ட பொழுது நீங்களேதான் பிறப்பிடம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். தேடுபவர்தான் தேடப்பட்ட பொருள். அப்பொழுது பொக்கிஷம் உள்ளுக்குள்ளேயே இருக்குது அப்படிங்கிறத உங்களால பார்க்க முடியும். பிரச்சனை முழுவதுமே நீங்கள் வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறது தான்ப்பா. உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாமே எதுக்காக வருது, ஏன் உங்களுக்கு பிரச்சனைனா வெளியில தேடு தேடு தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, அதுதான்ப்பா பிரச்சனை அப்படிங்கிறாருங்க. ஆனா அது எப்பயுமே உங்களுக்குள்ளேயே இருக்குதுப்பா.
உங்களுக்குள்ளார இருக்கிறத நீங்க கண்டுபிடிங்க. அது எப்படி கண்டுபிடிக்க சொல்றாருங்க? தவத்தின் மூலமாக கண்டுபிடிங்க அப்படின்னு தான் சொல்றாருங்க. அப்ப இங்க நம்ம பிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னங்க? தியானம் தாங்க. தியானம் நீங்க எந்த முறையில செஞ்சாலும் சரி, அந்த தியானம் எப்படி இருக்கணுங்க? மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போய் அதை உள்நோக்கிய பயணமாக இருக்கணும். இந்த ஆத்மாவை உணரக்கூடிய ஒரு பயணமாக இருக்கணுங்க. வெளி சூழல்ல இருந்து நம்மளைய மீட்டு கொண்டு வரக்கூடிய அளவுல அந்த தியானம் இருக்கணுங்க. மூச்சை கவனிங்க. நீங்க அடிக்கடி அடிக்கடி உங்களுடைய மூச்சை அப்படியே கவனிச்சு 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 பார்த்துட்டே வாங்களேன். ஒரு நாள்ல உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, நீங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிற நேரத்துல கூட உங்களுடைய மூச்சு அப்படியே என்ன ஆகுது அப்படின்ட்டு உள்ள அப்படியே ஒரு பிரீத் எப்படி போகுது அப்படின்ட்டு அப்படியே கவனிச்சு மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டே வாங்களேன். காலப்போக்குல பாத்தீங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு பழக்கமாக மாறி போயிருங்க. அதுதாங்க தியானம். தியானம்னா ஒண்ணுமே இல்லைங்க, மனசை அமைதிப்படுத்தி உள்நோக்கி நம்ம என்னன்னு உள்ள என்ன நடக்குதுன்னு பாக்குறதாங்க தியானம். நம்மளாம் நினைக்கலாம், நம்மளுக்கு இருக்கிற வாழ்க்கை சூழல்ல எங்க போய் தியானம், எங்க போய் மனசை அமைதிப்படுத்துறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆனா புற வாழ்க்கையில நம்ம எப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சாலும் சரி, அது என்னதான் நடந்தாலும் சரிங்க, நம்மளுக்குள்ளார உள்நோக்கி நம்ம பாக்குறதுக்கு எப்பவுமே தவறக்கூடாதுங்க. அது ஒரு பார்ட், இது ஒரு பார்ட், அப்படிதாங்க நம்ம வைக்கணும். அது அந்த பக்கம் நடக்கிறது நடந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம அந்த பக்கம் ஓடி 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 இன்னும் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம், நின்ன பாடு கிடையாது. இந்த பக்கம் நம்ம போய் பார்ப்போம், இங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கறத நீங்க உள்ள போய் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா சரியாயிருங்க. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையாவே கண்ணுக்கு அதுக்கப்புறம் தெரியவே தெரியாதுங்க. அதுதாங்க விஷயம். கண்டிப்பா ஓசோ சொல்றதை நம்ம சிந்திச்சு பார்க்கலாங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.